அரண்மனை 2 அந்த மாதிரி படம் எடுப்பார். அந்த மாதிரி எங்கள் லவ் ஸ்டோரியை வச்சு ஒரு படமே எடுத்துடலாம். இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் விளையாட விட மாட்டேன்னு கேட்குறீங்க.
இப்போ பயமா இருக்குல்ல,
பார்க்காதன்றேன். உங்களை மாதிரி தான் நாங்கள் இருக்கணுமே அப்படிம்பாங்க. நான் நினச்சிக்கிட்டேன், இன்னும் ரியல் லைஃப்பில் ஒன்றும் பார்க்கல தம்பி, வீடியோவில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரியல் 2 நாள் வந்தீங்கன்னா நீனே மூக்கு தச்சு ஓடி போயிடுவேன். அதனால பிள்ளை எனக்கு எங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சுச்சுன்னா வச்சுக்கவே, அவர் புலம்பிடுவார், என்னடா வீட்டுக்காம அப்படி பேசுது அப்படி பேசுது இப்படி பேசுது. அப்புறம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம், அண்ணே சாரி ப்ரோ, தெரியாமல் பேசிட்டேன் ப்ரோ, கோச்சிக்காது, நான் கோவத்தில் அப்படி தான் பேசுவேன் அப்படிங்க.
அக்கா உங்க love story சொல்லுங்க அப்படின்னு வந்துட்டு கேட்டுட்டே இருந்தாங்க.
இது ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு. அதெல்லாம் சும்மா போட்டுக்கிட்டு
நம்ம love story நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வரவே மாட்டேன் அப்படின்ட்டாரு. சரி சும்மா நம்ம அது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, சரி காளையால தானே நம்ம வீடியோ வந்துட்டு ரீச் ஆச்சு, பட் காளையால தான் உருவாச்சு லவ்வும், சரி அதனால சொல்லுவோமே அப்படின்னு சொல்லி சும்மா ஃபன்னாக தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு சும்மா சொல்லலாமே அப்படின்னா, ஸோ அந்த அளவுக்கு சொல்லுவோமா?
சொல்லு. நான் என்ன சொல்கிறதுனா என்ன சொல்கிறது தெரியாமல் கேட்குறேன்.
நீ ஃபர்ஸ்ட் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஃபஸ்ட்டு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா உனக்கு தானே தெரியும், நீ தானே ப்ரொபோஸ் பண்ண வந்து லவ் பண்ணுறேன்.
நீங்க தான் ப்ரொபோஸ் பண்ணீங்க, நானும் உங்ககிட்ட வந்துட்டு லவ் you அப்படின்னு சொன்னேன்.
சரி சொல்லு, எப்படின்னு சொல்லு, நீ சொல்லு, நான் வந்து ஞாபகம் வச்சிருக்கேன்னு பார்ப்போம்.
சரி யார் சொன்னா? நீங்க தானே சொன்னீங்க.
சரி நீ ஃபஸ்ட்டு கதையை சொல்லு, நான் எப்படின்னு அதில் திருத்தம் கிருத்தம் ஏதாச்சும் இருந்தால் நான் சொல்கிறேன்.
ம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவங்களை எப்படி தெரியும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வீடியோ 2021 அந்த இதெல்லாம் வந்துட்டு வீடியோலாம் வந்துட்டு எடுத்துட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு எல்லா ஒரு காலம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், கோசக்குறிச்சி வந்துட்டு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட் காலை அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன்.
ம்
2023வது வருஷம் அது என்ன ஒரு அல்லித்துறையில் வந்துட்டு வடை நடந்துச்சு. அப்போ வந்துட்டு கோசக்குறிச்சி வந்துட்டு நிறைய கடை விளாண்டுருக்காங்க. ஆனால் அப்போ தான் வந்துட்டு 50வது குளம் அப்படின்னு சொல்லிட்டு கட் அவுட்லாம் வச்சு பயங்கரமாக வந்துட்டு போட்டிருந்தாங்க. கோசக்குறிச்சி விளாடுறதுக்காக பயங்கரமாக உட்காந்துருந்தோம். கோசக்குறிச்சியும் வருது, பயங்கரமாக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ ஆரவாரம், கோசக்குறிச்சிக்கு அவ்வளோ ரசிகர்கள். ஒரு வீரர்கள் வரலாம், லேட்டாக வரலாம், அநியாயத்துக்கு காம நேரம் காலை வந்துட்டு வடத்துல வந்துட்டு டாடா ஏசில நின்றுட்டு இருக்காங்க. வீரர்கள் எங்க வீரர்கள் எங்கன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. 2023 அல்லித்துறை வடத்துல வரவே இல்லை. எங்க
வரவே இல்லைன்னா லேட் ஆகலை, அதெல்லாம் சீக்கிரம் பண்ணிட்டோம். அவங்க சாப்பிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால் அவங்க சாப்பிட்டு வர வரையும் வெயிட் பண்ணி மெடிக்கல் செக்கப் போட்டு வந்தோம்.
நாங்க என்னடா வீரர்கள் இன்னும் வரல, நம்ம காலை இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா இவங்க டீம் வந்துட்டு வராங்க. அப்பெல்லாம் இவங்களை யாருன்னு தெரியாது, இவங்க டீமும் வந்துட்டு யாருன்னு தெரியாது. அப்பதான் நான் புதுசா வடத்துக்கே வந்துட்டு அப்பதான் ஸ்டார்டிங் வந்துட்டு எடுக்கிற ஸ்டேஜ், ஒரு 4வது வடமோ 5வது வடமோ போறேன். அப்போ வந்து கோசக்குறிச்சி எனக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு மைண்டு, ஸோ ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுலேயே பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
அப்போ இன்னைக்கு விளாட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க எத்தனாவது நிமிஷத்துல, 12வது நிமிஷத்துல வந்துட்டு பிடிச்சிட்டாங்க.
12 நிமிஷம் கரெக்டாக.
இவங்க தான் பிடிச்சாங்க.
அன்னைக்கு ரூல்ஸும் வேறு, மாடு வால் பிடிக்கக்கூடாது, கால் முட்டக்கூடாது, அது இது நிறையா ரூல்ஸ். 20 நிமிஷம் வேறு ரூல்ஸு அன்னைக்கு.
ஆமாம்.
அது முற்ற வடமா இல்லை சங்கமா?
முற்ற உடம்புலாம் இல்லை, தமிழ்நாடு வளர்ச்சி தான்.
சங்கம் தான். வடமாடு சங்கம் ரூல்ஸ் படி தான் கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. எனக்குன்னா என்ன அப்படின்ற மாதிரி அப்படியே எனக்கு கண்ணுல இருந்து கண்ணீரா வருது.
ம்.
கரெக்டாக அந்த வடத்துல பாருங்களேன், அந்த வடத்துல 2023 அல்லித்துறையில கோசக்குறிச்சி விளாண்டு இவங்க பிடிச்ச உடனே என் களத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வெளியே வந்துட்டு பைபாஸ்க்கு போயிருந்திருப்பேன்.
அது வீடியோவில் காமிக்க மாட்டாங்க. நீ இந்த பொய்யெல்லாம் மட்டும் சொல்லக்கூடாது.
அது வீடியோல வந்துட்டுலாம் காமிக்கல. அப்போ வந்துட்டு வீடியோ போடுற மைண்டே போயிருச்சு அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ அப்போ வந்துட்டு ஐயோ பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எனக்கு அழுக வருது. இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்துட்டு எல்லா மாடுமே பொதுவான வந்துட்டு காளையா பொதுவான ரசிகர்களாக தான் வந்துட்டு இருக்கோம் ரெண்டு பேருமே. ஆனா அப்போ வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்துட்டு ஒரு காலம் மேல ரொம்ப பிடிக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரியே அந்த அடிக்டாரு போல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க பிடிச்ச உடனே வந்துட்டு பயங்கரமா அழுக வந்துடுச்சு, யோகா கோசக்குறிச்சி பிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டு பைபாஸுக்கு போய் உட்காந்துட்டு அங்க நானும் அப்போ நிவா இவங்கெல்லாம் வந்துட்டு வந்திருந்தாங்க வீடியோ எடுக்க. அப்போ வந்துட்டு அழுதுகிட்டே அதுக்கப்புறம் வந்துட்டு வடத்துக்கே வரல. அதுக்கப்புறம் வந்துட்டு கிளம்பிட்டோம். அடுத்து எங்க பார்த்தோம், பாகநேரி மஞ்சு விரட்டு நடக்குது. 2024 23 தான், 23.
2023 தான், மூணே தான்.
அடுத்து கொஞ்ச நாள் ஒரு மாசம் 2 மாசம் ஆயிருக்குமா. அப்போ வந்துட்டு பாகநேரியில வட மஞ்சு விரட்டு நடக்குது. நான் சரண்யான்ற ஒரு பொண்ணு வீட்டில் அம்மன்பட்டியில வந்துட்டு தங்கியிருந்தேன். அப்போ வந்து காலையில வந்துட்டு வடத்துக்கு கூட்டு போறதுக்கு வர்றாங்க. அப்போ வந்துட்டு இவங்க டீமோட கேப்டன்
வடமஞ்சு ரொட்டில் விரட்டு விரட்டு மஞ்சள்.
விரட்டுக்கு தான், பட் இவங்க வடத்து டீம்லாம் வந்திருக்காங்க.
ம்.
முருகேச் அண்ணா இவங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. அப்போதான் வந்துட்டு இவங்க தான் கோசக்குறிச்சியை பிடிச்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரா அது பிடிச்சது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான்
நான்
அதுவும் யாரு பிடிச்சாங்களோ அவங்க கூட அவங்க தான் இப்ப இன்னைக்கு உங்களை விரட்டுல விட போற.
ஆனால் நான் அதுக்கு முன்னாடி ஒருவோட பேசி பழகிருக்கேன், வச்சிருக்கேன், போயிருக்கேன்.
நான் பார்த்ததே இல்லை
ஆனால் கொஞ்சம் அப்படி இப்படின்னு மோதலாகி அப்புறம் காதலாகி.
அது. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு விரட்டுல வந்து என்கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா அப்ப இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. பாகநேரி விரட்டுல இவங்க தான் உங்களை கூட்டு போறேன்னு வேற சொன்னாங்க. ஐயோ இவங்களா அப்படின்ற மாதிரி அப்படியே வந்துட்டு நம்மளுக்கு பிடிச்ச கலையை பிடிச்சிட்டாங்களே அப்படின்ற ஒரு கோவத்திலே வந்துட்டு இவங்க கூட பேசிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் விரட்டுக்கு கூட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய வீடியோக்கு வந்துட்டு இவங்க தான் வந்துட்டு கூடயே வந்துட்டு வருவாங்க.
ம். ஆமாம்.
ரேக்லா, மஞ்சு விரட்டு, வடம் எல்லாத்துக்கும்.
யூடியூப் கேட்கலாம். ஆமாம். வடம் எல்லாத்துக்குமே. அதாவது ஒரு 11 மணிக்கு 12 மணிக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இங்கே போகணும், பஸ்ஸு கிடைக்கல, வேகமாக வாங்க அப்படின்லாம்.
ம் ம் நம்மளுக்கு நம்பிக்கையா ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க நல்லா வந்துட்டு பேசுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்பிக்கை வந்துட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு ரேக்லா, வடம் எல்லாமே வந்துட்டு நானு, இவங்க, அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி வந்துட்டு இருப்பாங்க, சக்கரை அப்படின்ற ஒரு தம்பி.
சக்கரை சக்கரை.
ஸோ இவங்க தான் வந்துட்டு போயிடுவோம். ஸோ எல்லா இடத்துக்கும் வந்துட்டு போவோம். அடுத்து எப்படி லவ் ஆச்சு? அடுத்து இவங்க தான் சொன்னாங்க லவ்.
நான் இங்கே சொன்னேன், நான் சொல்லவே இல்லை. இதே மாதிரி தான் வீட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி வம்பிழுத்துக்கிட்டு இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு கோவத்தில் நான் மட்டும் எந்திரிச்சு போயிட்டேன். அப்புறம் தான் எந்திரிச்சு போனோம், ஏதோ கேட்டுச்சு, என்ன என்ன எப்படி கோவப்படுற என் மேலே, அப்போ நீ என்ன லவ் பண்ணுறியா அப்படின்னு நினச்சி. இது இன்றைக்கி தான் அந்த வெங்காயம் உனக்கு புரியுதா அப்படின்ற மாதிரி
அப்போ வந்துட்டு நீங்க தானே ஃபர்ஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
நீ கேட்டது.
நான் வந்து சும்மா ஒரு கொஸ்டினா கேட்டேன், என்ன இவ்வளோ கோவப்படுறீங்க, அப்புறம் என்ன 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 லவ்வா பண்றீங்க, ஏன் அது உனக்கு இப்பதான் புரியுதா அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம் அப்படின்ற மாதிரி போய் கேட்டேன். அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்துட்டு lavanya அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் போட்டு பச்சை குத்திட்டு வந்துட்டாங்க. அப்போ வந்துட்டு எங்க அப்பாட்ட வந்துட்டு சொல்றேன், இங்க பாருங்க கணேஷ் வந்துட்டு என் பேரெல்லாம் பச்சை குத்தி இருக்காங்க, ஏன் எதுக்கு குத்திருக்காங்க, ஒருவேளை உன்னைய ரொம்ப பிடிக்கும்ன்றனால குத்திட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான். ம் அவர் என்ன நினச்சார் எதை நினச்சாருன்னு தெரில. சரி சரி அப்படின்ட்டு அவர் இருந்துட்டார்.
எதுவும் நினைக்கல பெருசா.
ஆமாம். அதுக்கப்புறம் திருப்பி அப்புறம் லவ் பண்ணி லவ் அதெல்லாம் லவ் பண்ணி அதுக்கப்புறம்லாம் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
டேட்டுக்கு போட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணுவோமா வேணாமான்ற இதுலயே பிரச்சனையிலே ஓடிட்டு இருந்துச்சு.
அதாவது லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கன்ஃபார்ம் இந்த பிள்ளையும் என்கிட்ட சொல்லாமல் நானும் சொல்லாமல் அப்படியே கன்ஃபார்மே இல்லாமல் அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. சரி அப்புறம் சரி அப்படின்ட்டு போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை ஏதோ சிங்கம்மா கோயில்கிட்ட போய் வேண்டி அது இதுன்னு நடந்து அது
அடுத்து எப்பயுமே வந்துட்டு அந்த வீடியோ எடுக்கும் போதும் சிங்கம்மாள் கோயிலுக்கு வந்துட்டு போவோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிங்கம்மாள் கோயில் இருக்கிறத சொன்னது யாரு? நீங்க தானே.
நான் தான் சொன்னேன்.
இந்த மாதிரி போனாங்க. அதுக்கப்புறம் அங்கே குறியெல்லாம் வந்துட்டு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே கோயிலுக்கு போனோடனே ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துச்சு. அதனால அடிக்கடி வந்துட்டு சிங்கம்மாள் கோயிலுக்கு வந்துட்டு போவோம். ஸோ சப்போஸ் சண்டை வந்தாலும் அங்கே உட்காந்துட்டு அங்கே போயிட்டு.
ஆமாம், சும்மா சும்மா அந்த வீடியோவில் ஏதாச்சும் கமெண்ட் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அழுதுகிட்டே இருக்கும். அப்புறம் நான் தான் சிங்கம்மா கோயிலுக்கு வான்ட்டு கூட்டிகிட்டு போய் அங்கே போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்புறம் குறி சொல்கிற அந்த இதெல்லாம் பார்த்து அவங்க அது இதுன்னு நிறையா சொல்லி.
இதுல எப்போ வந்துட்டு ரெண்டு பேர் வந்துட்டு அந்த லவ்வுக்குலாம் முன்னாடி க்ளோஸ் ஆனோம் அப்படின்னா அதே பாகனேரி தான்.
ம்
பாகனேரி வடம் அன்னைக்கு உள்ள போனோம். அப்போ வந்துட்டு எல்லாருமே என்கிட்ட நல்லா, எல்லாருமே நல்லா ஜாலியா அக்கான்ட்டு அவ்வளோ பாசமா பேசுவாங்க. பட் எல்லாருமே நம்ம மேல பாசமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. யாராச்சும் ஒருத்தருக்கு பிடிக்காமலாச்சும் இருக்கும்ல. ஒருத்தவங்க கலாய்ச்சிட்டாங்க. தேம்புறேன் தேம்புறேன் அழுகிட்டு அப்படியே நடந்து போறேன். இவங்க வெளியே இருக்காங்க.
ம் நான் கேஷுவலாக ஐயோ பாவம் சின்ன பிள்ளை அழுதுட்டு வருதே அப்படின்ட்டு கையை பிடிச்சிருத்து இங்கே வா ஏன் அழுகிற அப்படி இப்படின்னு கேட்டு கண்ணெல்லாம் தொடச்சி விட்டு.
என்ன அப்பதான் அவங்க வீடியோ எடுக்க விட்டுட்டு போறாங்க. அழுதுட்டு போறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு சமாதானப்படுத்திட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பேட்டி, ஒரு காளையோட சிலைய அந்த இவங்க ரஜினியா ஜெமினி அண்ணனா வர்ணனையாளர் அந்த அண்ணா பேட்டி எடுக்க போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு க்ளோஸ் ஆனது.
இந்த திருக்கஸ்தூரில்.
அடுத்து காடனேரி வடம் நம்ம யுவா வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருந்தாங்க.
ஆமாம்.
அப்பயுமே லவ்ல இல்லை, அப்போ பேசிட்டு இருந்தோம். அப்போ வந்துட்டு இவங்க டீமுக்கு வந்துட்டு என்னை பிடிக்காதான்.
ம் அப்போல்லாம் நாங்கள் எதுவும் சொன்னதே இல்லை.
நீங்க தானே சொன்னீங்க ஃபர்ஸ்ட் எங்க யாருக்குமே உங்களை பிடிக்கவே பிடிக்காது, அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல.
இந்த பிள்ளைய ஏதாவது சொல்லும்
ஃபர்ஸ்ட் இவங்க டீமா வந்துட்டு என்னைய கலாய்க்கிறது எங்கேயாச்சும் பார்த்தா, சோ வந்துட்டாங்கப்பா அப்படின்ட்டு.
அப்போல்லாம் நாங்கள் என்றைக்குமே சொன்னதே இல்லை. ஐயா இது அப்போல்லாம் அப்புறம் அப்படி சொன்னாலும் அப்புறம் எதுக்கு இன்றைக்கி வந்து நல்லா பேசுகிறாங்க வைக்கிறாங்க
அதுதான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு கலாய்ச்சிட்டீங்க.
அப்படிலாம் சொன்னதில்லை. இந்த பிள்ளை பொய் சொல்லுதுவா.
அதுக்கப்புறம் லவ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த டேட்டு வந்துட்டு படத்தோட டேட்டு வந்துட்டு போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்னங்க சொல்றது, எங்களுக்கு லவ் ஸ்டோரிலாம் சொல்லவே வரலங்க.
தயவு செஞ்சு நீ சொல்கிறது எதுவுமே இதில் வந்து இதுவே இல்லைல்ல.
என்ன சொல்றதுன்னு தெரியல, எப்படி சொல்றது.
அதனால தானே இந்த
ஏன்னா வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு இந்த நெகட்டிவ் இல்லை சோகம், ஏன்னா எல்லார் லைஃப்லயும் சோகம் நடந்திருக்கும், நெகட்டிவ் வந்துட்டு நடந்திருக்கும். ஸோ அதெல்லாம் சொல்றது இன்ட்ரெஸ்டே கிடையாது, அதை சொல்லவும் வந்துட்டு மாட்டோம். ஏன்னா வந்துட்டு எப்பவுமே பாசிட்டிவான விஷயத்த மட்டும்தான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ சோசியல் மீடியாவில் நெகட்டிவ், வீட்டில் நடந்த பிரச்சனை அதெல்லாம் வந்துட்டு சொல்லவே கூடாது அப்படின்னு நினைப்போம். ஸோ அதனால வந்துட்டு பாசிட்டிவானதா யோசிச்சு யோசிச்சு சொல்லிட்டு இருக்கோம். என்ன
ஆமாம், அது யோசிச்சு இது இது எப்படின்னா லவ் ஸ்டோரின்றது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம், லவ் பண்ணோம், அப்புறம் அப்படியே வந்தோம், அவமானப்பட்டோம். அவமானப்பட்டதுக்கு தீராத மாடு பிடிக்கணும்னு மாடை பிடிச்சோம்.
அப்பதான் வந்துட்டு சிங்கம்மாள் கோயில்ல வந்துட்டு லவ்வே வந்துட்டு இல்லை பண்ணுவோமா வேணாமா யாருமே வந்துட்டு இவங்க வந்துட்டு அப்ப உனக்கு இப்பதான் தெரியும் நான் லவ் பண்றது அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அப்போ வந்துட்டு நான் விளையாட்டுக்கு வந்துட்டு சொல்றேன், ஒரு வடம் நாளைக்கு வடத்துல வந்துட்டு விளையாடுறீங்கல்ல திருப்பத்தூர்ல, ஸோ அப்போ வந்துட்டு மாடை பிடிக்கிறீங்க வேணா வந்துட்டு உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொன்னேன். அப்பதான் வந்துட்டு இவங்களுக்கு லாஸ்ட் ரவுண்டா திருப்பத்தூர்ல, எத்தனாவது வருஷம், 2023 தான்.
ஆமாம், திருப்பத்தூரில் லாஸ்ட் ரவுண்டு 23 தான் லாஸ்ட் ரவுண்டு.
அப்பதான் வந்துட்டு மலாக்கோட்டை KRV காலை சரியான விளையாட்டா இருக்கும்.
ஆமாம்.
ஸோ நீங்க லைவ்ல போய் பாருங்க, பயங்கரமா இருக்கும். அப்பயுமே வந்துட்டு பயமாவே இருக்கும், லைவ் பார்க்கும்போது பயமா இருக்கும். ஆனா அன்னைக்கு வந்துட்டு நான் வேற வடத்துக்கு போயிருந்தேன். மதுரையில ஒரு வடம் நடந்துச்சு, ஏதோ ஒரு வடம்
ம். ஆமாம், மதுரையில் இங்கே விளாக்குளமோ ஏதோ ஒரு ஊருங்க, மேலூர் ஒட்டி இங்கிட்ட ஏதோ ஒரு ஊர் இடம்.
இங்கிட்டு தான் நடந்துச்சு. அங்க அந்த வடத்துக்கு போயிட்டேன், திருப்பத்தூருக்கு வந்துட்டு போல.
இங்கே பெருசு திருப்பத்தூருக்கு. ஆனால் திருப்பத்தூரில் கூப்பிட்டாங்க அந்த பிள்ளைய வர சொல்லி, ஆனால் வரமாட்டேன்ட்டாங்க.
இல்ல அவங்க அன்னைக்கு ரெண்டு பேரும் முட்டி மோதிக்கிட்டு இருந்தோம்ல,
நான் கூப்பிட்டதுக்கு வரலைன்ட்டாங்க, அவங்க கூப்பிட்டதுக்கு வரலைன்னா நான் கூப்பிட்டதுக்கு வரலைன்ட்டாங்க. அதோட சரின்ட்டு உள்ளே போய் கடைசி மாடு பிடிச்சி.
அப்புறம் பிடிச்சிட்டு கால் பண்ணி சொல்லிட்டாங்க.
ஆமாம், கால் நீனே கால் பண்ணிட்ட, நான் கால் பண்ணல, இந்த பிள்ளையே கால் பண்ணிடுச்சு. நான் ஒரு மணி நேரம் எப்படி சொல்கிறது, மூச்சு போட்டு
எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக பிடிச்சிங்களா இல்ல அந்த வீரத்துல பிடிச்சிட்டீங்களா?
கல்யாணம் பண்ணுறதுன்றதுக்காகலாம் ஒன்றும் பிடிக்கல. நான் வந்து நான் நம்ம டீம் தோத்துறக்கூடாது வைக்கக்கூடாதுன்றதுக்காக பிடிச்சேன். நான் அந்த பிள்ளைகிட்ட சரி இந்த பிள்ளை கல்யாணம் மாடுன்னா என்ன மாடு பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாண்டி, சரி மாட்டையும் பிடிச்சா அந்த பிள்ளையும் சரி அப்படியே கல்யாணம் பண்ணிக்கோமே அப்படின்ட்டு உடனே அந்த மாட்டை பிடிச்சனாண்டிதே நான் கல்யாணம் பண்ணேன், லவ் பண்ணேன்.
சரி சொல்லுங்க.
ஏதாவது மச்சான் அன்றைக்கி நான் அந்த காலத்தில் மாடே பிடிக்கலனாலும் வந்திருக்காது.
லவ் வந்திருக்காது.
சரி நான் இப்போ ஒன்றே ஒன்று சொல்லிட்டேன், அந்த காலத்தில் மாடு பிடிச்சா கல்யாணம் பண்ண சரி, இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன் விளையாட விட மாட்டேறதுன்னு கேட்குறேன்.
இப்ப பயமா இருக்குல்ல,
பார்க்காதன்றேன், பார்க்காத.
லவ் பண்ணும்போது ஒன்றும் தெரியல, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துட்டு விளையாடக்கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கேன். ஆனா அது கொஞ்சம் பயமா தான் இருக்கு லைவ் பார்க்கும்போது.
ஆமாம், பார்க்காத. பிகே மீடியா நான் சொல்லிடுறேன், லைவ் தயவு செஞ்சு வந்து
அதனால நீ வந்து உன்னை ஜூம் பண்ணிட்டு காமிக்கிறாரு.
அது அண்ணன் தம்பிக்குள்ள பாண்டிங் அப்படி இருக்குது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள.
ஸோ அதனால லவ் ஸ்டோரிலாம் இந்த மாதிரி தாங்க ஆரம்பிச்சிச்சு, காலையால ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு லவ் பண்ணோம், வீட்டில் வந்துட்டு சொன்னோம், மஞ்சு விரட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் போய்கிட்டு தான் இருந்தோம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் லவ் வித் அரேஞ்ச் மேரேஜும் ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
ஆமாம், லவ் வித் அரேஞ்ச் மேரேஜ்
இவ்வளோதான் நம்ம love story. சின்ன ஷார்ட்டு தான்.
ஷார்ட் தான். ஆனால் அதுக்குள்ளே சண்டைகள் நிறையா நிறையா இருக்குது. இதுக்குள்ளே இது சும்மா ஷார்ட்டாக சிம்பிளாக முடிச்சாச்சு. இப்படி தான் ஆச்சு, இப்படி தான் போச்சு அப்படின்னு முடிச்சாச்சு. ஆனால் இப்போ இது வந்து விரிவாக பார்க்கணும்னா அதுக்கு வந்து ஒரு part 1, part 2, part 3, part 4, 5 அப்படின்னு போய்கிட்டே இருக்குது.
2 100.
இது வந்து அந்த அளவுக்கு வந்து
அதனால நெகட்டிவ் இதெல்லாம் வந்துட்டு சோகங்கள் கஷ்டங்கள் அதெல்லாம் வேணாம்.
ஆமாம், இந்த
ஒன்லி பாசிட்டிவ். இந்த மாதிரி காலையால உருவாச்சு காதல் இப்போ நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான்.
அரண்மனை 1, அரண்மனை 2 அந்த மாதிரி படம் எடுப்பார். அந்த மாதிரி எங்கள் லவ் ஸ்டோரியை வச்சு ஒரு படமே எடுத்துடலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ம்
சண்டை தான் வரும் அதிகம்.
ம்
சண்டை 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 தான். இப்போ கல்யாணத்துக்கு அப்புறமும் சண்டை, கல்யாணத்துக்கு முன்னாடியும் சண்டை, சண்டை தான்.
அதனால வீடியோல எல்லாம் பாக்குறாங்க, இவங்க வந்துட்டு நல்ல பேரு, நல்ல ஜாலியா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க,
இதில் வேற இன்ஸ்டாவில் வேணா கமெண்ட் பண்ணுவாங்க, அண்ணே நல்ல க்யூட் கப்புள்ஸ்னே, நல்லா இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்கண்ணே, எப்படின்னு கேட்பாங்க.
உங்களை மாதிரி தான் இருக்கணும்.
உங்களை மாதிரி தான் நாங்கள் இருக்கணும்னே அப்படிம்பாங்க. நான் நினச்சிக்கிட்டேன், இன்னும் ரியல் லைஃப்பில் ஒன்றும் பார்க்கல தம்பி, வீடியோவில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரியல் 2 நாள் வந்தீங்கன்னா நீனே மூக்கு தச்சு ஓடி போயிடுவேன். அதனால இது வேணாம் அப்படிங்கிற மாதிரி
அதனால சொல்றது வந்துட்டு வீடியோ இப்ப நிறைய பேர் வந்துட்டு கப்புள்ஸ் vlog வந்துட்டு போடுவாங்க, கப்புள்ஸ் வீடியோ ரீல்ஸ் எல்லாம் போடுவாங்கல்ல. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சது ஒரு நல்ல விஷயத்தை காமிக்கணுன்றதுக்காக வீடியோ போடுறாங்களே தவிர, ஸோ அவங்க லைஃப்ல வந்துட்டு அந்த சந்தோஷம் மட்டும் இப்படி மட்டும்தான் லவ் இருக்குமோ அப்படின்னா
அப்படின்னு இந்த பிள்ளை சொல்லுது. ஆனால் இந்த பிள்ளை வீடியோ பார்த்துட்டு அதை பார்த்துட்டு என்னோட சண்டை ஓடுது. இங்கே வாரு, அதான் அவங்க ஹஸ்பண்ட் எப்படி பார்த்துக்கிறாங்க, சமைச்சு கொடுக்குறாங்க, துணி துவச்சி கொடுக்குறாங்க, அங்கே கூப்பிட்டு போகிறாங்க, இது வாங்கி கொடுக்குறாங்க, அது வாங்கி கொடுக்குறாங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மள்ட்ட சண்டை.
அதனால இப்ப நான் மாறிட்டேன். ஸோ அதனால வந்துட்டு வீடியோல வந்துட்டு என்ன
ரொம்ப இல்லை, ஜஸ்ட் 3 hours மாறிடுச்சு. ஏன்னா அந்த வீடியோ பேசணும்ல, நான் வீடியோ எடுக்கணும்ல, அதனால 3 hours மாறிடுது.
இல்லைங்க, இனிமேல் அப்படி நான் கேட்டேன், நான் இனிமேல் அப்படி கேட்க கூடாது. அப்படி சப்போஸ் கேட்டா என்ன பண்ணுவேன்னு இருக்கேன்.
அக்கௌண்ட்லேருந்து எனக்கு வந்து 1500 1500 இங்கே மாறிடும்.
ஒவ்வொரு சண்டைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும்.
ஏதாச்சும் சண்டை, ஒவ்வொரு சண்டைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும்.
ஸோ அதனால வீடியோல வந்துட்டு பார்த்து வீடியோல வந்துட்டு இவ்வளோ லவ்வா இருக்காங்களே இந்த கப்புள்ஸ், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தயவு செய்து நினைக்காதீங்க. அவங்க லைஃப்குள்ளேயும் சண்டை அடிச்சு நாரி அவ்வளோ வந்துட்டு சண்டை போடுவாங்க. பட் நம்ம வெளியே பாக்குறதுனால நம்ம அதை ரியல் லைஃப்ல நம்ம ஹஸ்பண்ட்ட போயிட்டு இங்க பாரு,
எங்கள் சண்டைக்கெலாம் ஒரு 3 பேர் இருக்காங்க நடுவராக.
அண்ணே ஃப்ரெண்டு ஓ ஃப்ரெண்டு, எங்க அண்ணன் என் ஃப்ரெண்டு கூட தப்பிச்சுக்கிருவாங்க, ஆனா இவங்க ஃப்ரெண்டு என்கிட்ட தப்பிச்சுக்க.
என் ஃப்ரெண்டு. ஆமாம், என் ஃப்ரெண்டு. நான் கூட எதுவும் சொல்ல மாட்டேன். இந்த ஆசிகன் போன் அடிச்சு இந்த காட்டை போ எதுவும் பேச மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம். சரி இந்த மாதிரி அப்படின்ட்டு விட்டுருவேன். ஆனால் இந்த பிள்ளை எனக்கு எங்கள் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சுச்சுன்னா வச்சுக்கவே அவர் புலம்பிடுவார், என்னடா வீட்டுக்காம அப்படி பேசுது, அப்படி பேசுது, இப்படி பேசுது. அப்புறம் எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம், அண்ணே சாரி ப்ரோ, தெரியாமல் பேசிட்டேன் ப்ரோ, கோச்சிக்காது, எனக்கு கோவத்தில் அப்படி தான் பேசுவேன் அப்படிங்க.
ஆமாம், பாவம். அதனால் ரொம்ப சாவட்டிட்டு தான் கடை வச்சுருக்காப்புல அண்ணே. பேர் சொல்ல விரும்பலை, நாளை பின்ன அவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டே இருப்பீ என்ன என்னன்னு. அதனால் அது வேணாம் விடுங்க.
ஸோ அதனால வீடியோவில் வந்துட்டு ஒரு கப்புள்ஸ் வந்துட்டு இவ்வளோ லவ்வாக இருக்காங்களே, ஸோ அதை போய் நம்ம ஹஸ்பண்ட்டை போயிட்டு இங்கே பாருங்க அவங்க ஹஸ்பண்ட்லாம் எப்படிலாம் லவ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஒய்ஃப் கிட்ட போயிட்டு இங்கே பாருங்க அவங்க ஹஸ்பண்ட் எவ்வளோலாம் வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணுறாங்க, அவங்க ஒய்ஃப் எவ்வளோலாம் பண்ணுறாங்க அப்படின்னு அதை நம்ம ரியல் லைஃப்ல வந்துட்டு ம்
எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தாவே சண்டைகள் வரதை செய்யும்.
ம்
எதிர்பார்ப்பு கம்மியாச்சுன்னா அந்த சண்டை வராது. அது ஸோ புரிய வைக்க முடியல, என்ன சொல்கிறது.
அதனால சண்டை பயங்கரமா வந்துட்டு வரும். ஸோ ஒரு வீடியோவை பார்க்கணும், அந்த வீடியோவில் வந்துட்டு இந்த கப்புள்ஸ் இவ்வளோ லவ்வாக இருக்காங்களே, ச்சே இந்த மாதிரி நீங்களாம் ஹஸ்பண்ட் அவங்க ஹஸ்பண்ட்லாம் எப்படி பண்றாங்க, நீங்க இப்படி பண்ணியிருக்கீங்களா, அவங்க ஒய்ஃப்லாம் இப்படி பண்றாங்க, நீங்களாம் இப்படி பண்றியா அப்படின்றத அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம ரியல் லைஃப்ல வந்துட்டு நம்ம ஹஸ்பண்ட்டையோ ஒய்ஃப்டையோ கேட்டோம், அவ்வளோதான், பூகம்பமே வந்துட்டு ஆறிடும். ஸோ பூகம்பமே ஆயிரும். ஸோ அதனால வந்து அவங்கவுங்க லவ், அவங்கவுங்க லைஃபு, அவங்கவுங்க லவ், ஸோ அவங்க எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்களோ ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ஒரு விஷயத்த வீடியோவில் பார்த்துட்டு இதே மாதிரி நம்ம ஹஸ்பண்ட் இல்லை, இதே மாதிரி நம்ம ஒய்ஃப் இல்லை அப்படின்னு சொல்லி தயவு செய்து யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. எல்லார் லைஃப்லையும் சண்டை வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு வரும். ஸோ அதனால அதை கொண்டு போயிட்டு நம்ம வீட்டில் போயிட்டு கம்பேர் பண்ணோம், நமக்குள்ள பிரிவினை வந்துட்டுரும்.
கண்டிப்பாக வந்துடும்.
பாக்குள்ள கொஞ்சம் வந்து
இப்பயே கொஞ்சம் வந்துருச்சு. இங்கே பாருங்க கேட்ப வந்துருச்சு இப்பயே.
ஸோ அதனால யாரும் யாரையும் பார்த்துமே அடிக்ட் ஆகாதீங்க. ரொம்ப தீவிரமாக வந்துட்டு எதுவுமே இதுன்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட் வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சும்மா லைக் பண்ணிட்டு போயிருங்க.
அப்படி ஏதாச்சும் இந்த மாதிரி வீடியோ பார்த்து சண்டை வந்துச்சுன்னா இன்ஸ்டாகிராமை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. முக்கியமாக இந்த பிளேட் ஐடியா அன்பிளாக் பண்ணிடுங்க.
ஏன்னா இவங்களுக்கு வீடியோ பண்றதே பிடிக்காது. இப்போ இந்த வீடியோக்கு உட்கார வைக்கிறதே பெரும் பாடு.
ஆமாம்,
நாங்க மட்டும் வீடியோ எடுக்கலாமா என்ன நாங்க மட்டும் வடை விளையாடக்கூடாதா?
என்னது புரியலை.
நீங்க தான் சொன்னீங்க, நீங்க மட்டும் வீடியோ எடுப்பீங்க, நாங்க மட்டும் வடை விளையாடக்கூடாதா?
ஆமாம்.
ஸோ அதனால இதுதாங்க love story. டாட்டா சொல்லிருங்க.